Hi, hello and welcome to my YouTube channel. நான் உங்கள் Happy Tamila. இன்னைக்கு நம்மளோட சைல்டுஹுட் ஃபேவரட் மூவி ஜுமான்ஜி தாங்க பார்க்க போறோம். படத்தோட ஸ்டார்டிங் சீன்ல 1869ல ரெண்டு பசங்க கையில பெட்டியோட ஒரு காட்டுக்குள்ள நடந்து போயிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள இருந்து ட்ரம்ஸ் வாசிக்கிற சத்தம் கேக்குது. அந்த சத்தத்தை கேட்ட உடனே சின்ன பையன் வா இங்கிருந்து ஓடி போயிடலாம் அப்படின்னு சொல்றான். ஆனா அதுக்கு அந்த பெரிய பையன் இல்ல, நம்ம அதை செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்றான். இதை யாராச்சும் தோண்டி எடுத்துட்டா அப்ப அவங்கள அந்த கடவுளே காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பசங்க அங்கிருந்து ஓடி போயிடுறாங்க. இதுக்கப்புறம் பல வருஷம் கழிச்சு 1969ல காட்டுறாங்க. அங்க ஆலன் ஒரு பையன் சைக்கிள் ஓட்டிட்டு போயிட்டு இருக்கான். அங்க ஆலனோட கொள்ளு தாத்தா ஒரு குதிரை மேல உட்காந்துருக்க மாதிரி சிலை கூட வச்சிருக்காங்க. அவர் ஜென்ரலா இருந்தவர். அப்பன்னு பார்த்து சில புள்ளி பசங்க அவனை துரத்த ஆரம்பிக்கும். இவன் அவங்க அப்பாவோட ஷூ ஃபேக்டரிக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிறான். அந்த ஷூ ஃபேக்டரியில கால்னு ஒருத்தன் வேலை செய்யறான். அவன் ஆலன் கிட்ட ஒரு புது ஷூ ஒன்று காமிச்சு, இதுக்காக நான் வருஷக்கணக்கா உழைச்சிருக்கேன், இதுதான் அமெரிக்காவோட எதிர்கால ஃபேஷன் அப்படின்னு சொல்றான். அப்போ அந்த புள்ளி பசங்க வெளியே தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அப்பா வந்து உனக்கு எதை பார்த்து பயமோ அதை நீ ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்றாரு. உடனே ஆலனும் கையில இருந்த ஷூவை பக்கத்துல இருக்கிற கன்வேயர் பெல்ட் மேல தெரியாம வச்சுட்டு வெளியே போயிடுறான். அந்த கன்வேயர் பெல்ட்டும் மூவ் ஆகி அந்த ஷூ ஏதோ ஒரு மிஷினுக்குள்ள போய் மாட்டிக்குது. உடனே ஆலன் அப்பா அங்க வந்து யார் இந்த வேலையை பார்த்தது அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. இது தெரியாம ஆலனும் அங்கிருந்து வெளியே போயிடுறான். அப்போ கால் நான் தான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லி மாட்டிக்கிறாரு. வெளியே போன ஆலன் அந்த புள்ளி பசங்க கிட்ட மாட்டிக்கிறான். அந்த புள்ளி பசங்க அவனை அடிச்சு அவனோட சைக்கிளையும் பிடிங்கிட்டு ஓடி போயிடுறாங்க. அப்ப ஆலனுக்கு பக்கத்துல இருந்த கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்ல இருந்து ஒரு ட்ரம்ஸ் வாசிக்கிற சத்தம் கேக்குது. அதை நோக்கி அவன் போறான். அங்க போய் பார்த்தா ஆரம்பத்துல அந்த பசங்க வாசிச்ச பெட்டி அங்க இருக்கு. அதுக்குள்ள என்ன ஆபத்து இருக்குன்னே தெரியாம அந்த பூட்டை உடைச்சு உள்ள என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பாக்குறான். அதுக்குள்ள ஜுமான்ஜின்னு போட்ட ஒரு போர்ட் கேம் இருக்கு. அங்க வேலை செய்யறவங்களாம் அவனை ஒரு மாதிரி பார்க்க அவன் அந்த போர்டு எடுத்துட்டு வீட்டுக்கு போயிடுறான். வீட்டுக்கு வந்தது அந்த கேம்ல என்ன இருக்குன்னு சொல்லிட்டு அதை திறந்து பாக்குறான். அதுக்குள்ள இருந்த காயின்ஸ் எல்லாம் ஆட்டோமேட்டிக்காவே போய் அதை அரேஞ்ச் ஆயிருது. அதை அப்படியே வச்சுட்டு ஆலன் சாப்பிட போயிடுறான். அம்மா ஆலன் முகத்துல இருந்த காயத்தை பார்த்துட்டு ரொம்ப வருத்தப்படுறாங்க. அப்போ அங்க வந்த அப்பா, சாரி உன்னை அடிப்பாங்கன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறாரு. நீ உன்னோட ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணதை நினைச்சு எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. ஆலனை போர்டிங் ஸ்கூலுக்கு அனுப்பலாம்னு சொல்லிட்டு அப்பா அம்மாவும் டிசைட் பண்ணி அவன் கையில அந்த ஸ்கூலோட ஃபார்மை கொடுத்துட்டு போறாங்க. ஆனா ஆலனுக்கு அந்த ஸ்கூலை சுத்தமா பிடிக்கல. ஆனா அப்பா அவனை பயங்கரமா திட்டி நீ அங்கதான் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அப்பாவும் அம்மாவும் ஒரு பார்ட்டி கிளம்பி போயிட்டு இருக்காங்க. ஸோ அதனால அவன்கிட்ட சரியா பேசாமலே போயிடுறாங்க. இதனால பயங்கரமா டென்ஷன் ஆன ஆலன் அப்பா கொடுத்த அந்த ஃபார்மை அங்கேயே கிழிச்சு போட்டுறான். அப்புறம் அந்த வீட்டை விட்டே ஓடி போயிடலாம்னு சொல்லிட்டு தன்னோட திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டு இருக்கான். அப்போ அங்க சாரான்னு ஒரு பொண்ணு வந்து நான் உன்னோட சைக்கிளை வாங்கிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்றா. ஆனா ஆலன் சாராவை மதிக்காம வீட்டை விட்டு போறதுலேயே தான் முடிவா இருக்கான். அப்போ அந்த ட்ரம்ஸ் சத்தம் சாராக்கும் கேக்குது. ஆலனும் சாராவை அந்த போர்டு கிட்ட கொண்டு போய் அந்த போர்டு ஓபன் பண்ணி காட்டுறான். அப்பதான் அந்த போர்டுல அதுக்கான ரூல்ஸையும் பாக்குறான். முதல்ல எடுத்தானே எப்பவும் போல டைஸை த்ரோ பண்ணும். ரெண்டு விழுந்துச்சுன்னா அவங்களுக்கு இன்னொரு சான்ஸ் கிடைக்கும். யார் ஃபர்ஸ்ட் இந்த கேமை முடிக்கிறாங்களோ அவங்க தான் வின்னர். இதெல்லாம் குழந்தைங்க விளையாடுற விளையாட்டுன்னு சொல்லிட்டு சாரா அங்கிருந்து எந்திரிச்சு போக பாக்குறா. அப்போ தெரியாம அவ கையில இருந்த டைஸ் கீழே விழுந்துருது. சாரா அவளுக்கே தெரியாம கேமை ஸ்டார்ட் பண்ணிடுறா. சாராக்கு 6 டைஸ்ல விழுகுது. அந்த காயின்ஸ் ஆட்டோமேட்டிக்காவே நகர ஆரம்பிச்சிருது. கீழே ஏதோ மேக்னெட் செட் பண்ணிருப்பாங்க போல. அப்போ போர்டுக்கு சென்டர்ல இருக்கிற கிளாஸ் மாதிரி ஒரு டிஸ்பிளேல சில வேர்ட்ஸ் மேஜிக்லாம் வர ஆரம்பிக்குது. இரவுல இது பறந்துச்சுன்னா நீங்க ஓடாம இருக்கக்கூடாது, ரெக்க வச்சு இதுங்களை தமாசா எண்ணிடக்கூடாது அப்படின்னு போர்டு சென்டர்ல வர ரெண்டு பேரும் என்ன நடக்க போகுதுன்னு தெரியாம முழிச்சிட்டு உட்காந்துருக்காங்க. அப்போ அங்க இருந்து சிம்னில இருந்து ஒரு பயங்கரமான சத்தம் வர கடிகாரத்தோட சத்தத்தையும் கேட்டு பயந்து ஆலன் டைஸை போட்டுறான். அப்போ ஆலனோட காயின் அதுவா நகர ஆரம்பிச்சிருது. போர்டோட சென்டர்ல காட்டுக்குள்ள நீ காத்திருக்கணும், டைஸ்ல 5ஓ 8ஓ விழுகிற வரைக்கும் அப்படின்னு வருது.
உடனே ஆலன் அந்த ஜுமான்ஜி உள்ள உறிஞ்சுக்க பாக்குது. கொஞ்ச நேரத்தை ஆலன் அங்கிருந்து காணாம போயிடுறான். இதை பார்த்து பயந்த சாரா கத்த சிமினிக்குள்ள இருந்த வவ்வாலுங்களும் வெளியே வந்து சாராவை பயமுறுத்தி அங்கிருந்து ஓடி போயிடுறா. இந்த சம்பவம் முடிஞ்சு 26 வருஷம் கழிச்சு அந்த வீட்டுக்கு வேற ஒரு குடும்பம் குடி வருது. அந்த குடும்பத்துல அக்கா, தம்பின்னு 2 பேர் இருக்காங்க. அக்கா பேரு ஜூலி, தம்பி பேரு பீட்டர். அவங்க அப்பா அம்மா போன வருஷம் கனடா ட்ரிப் போயிருந்தப்போ ஒரு கார் ஆக்சிடென்ட்ல இறந்து போயிடுறாங்க. இப்போ அவங்க 2 பேரையும் அவங்க ஆன்ட்டி தான் பாத்துக்கிறாங்க. அப்போ பீட்டர் வீட்டை சுத்தி பார்த்துட்டு இருந்தப்போ ஒரு வவ்வாலை பார்த்து பயந்துடுறான். அதனால ஆன்ட்டி அடுத்த நாள் பூச்சி கொல்றவங்களை வர வச்சிடுறாங்க. பீட்டர் பார்த்தது ஒரு ஆப்பிரிக்கன் வவ்வால். 1960ல கூட இந்த மாதிரி வவ்வாலை சிலரை பார்த்ததா சொல்றாங்க. ஆனா இப்போ நியூ இங்கிலாந்துல இந்த மாதிரி வவ்வால் எப்படி வரும் அப்படின்னு கேட்கிறாரு. இந்த வீட்டுல வவ்வாலோட நீங்க பார்த்து பயப்பட வேண்டிய விஷயம் ஒண்ணு இருக்கு. இந்த வீட்டுல வாழ்ந்த அப்பா தன்னோட பையன் ஆலனை 1001 துண்டா வெட்டி இந்த வீட்டுல ஒவ்வொரு மூலையில பதுக்கி வச்சிருக்கிறதா இவரா ஒரு கதை விடுறாரு. இந்த கதையை ஜூலி ஆன்ட்டி கிட்ட சொல்லி, இதனாலதான் அந்த வீடு உங்களுக்கு சீப்பா கிடைச்சிருக்கு போல அப்படின்னு சொல்றா. இப்படியெல்லாம் உருட்டாது ஜூலி அப்படின்னு சொல்லிட்டு ஆன்ட்டி கோவப்பட்டு நீங்க 2 பேரும் கிரவுண்டுன்னு சொல்லிட்டு ரூமுக்கு போக சொல்லிடுறாங்க. ஏன்னா ஆன்ட்டிக்கே இந்த கதையை கேட்டா பயமா தான் இருக்கு. அடுத்த நாள் காலையில அவங்க 2 பேருக்கு மட்டும் அந்த ட்ரம்ஸோட சவுண்ட் கேக்குது. ஆனா ஆன்ட்டிக்கு அந்த சவுண்ட் கேட்கல. அப்போ நாங்களே ஸ்கூலுக்கு போய்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க 2 பேரும் ஆன்ட்டை வேலைக்கு அனுப்பிடுறாங்க. அப்புறமா அந்த ட்ரம்ஸ் சத்தம் கேட்ட இடத்துக்கு போய் ஜுமான்ஜியை அவங்க கண்டுபிடிக்கிறாங்க. ஓப்பன் பண்ணி உள்ள இருந்து 2 காயின்ஸ் நகர்த்த ட்ரை பண்றாங்க. ஆனா அதை அவங்களால அசைக்கவே முடியல. அப்போ வேற 2 காயின்ஸ் எடுக்க அது ஆட்டோமேட்டிக்கா போய் அட்டாச் ஆயிருது. இது என்ன வித்தியாசமான டெக்னாலஜியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கேம் விளையாட ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ அந்த கேமோட சென்டர்ல ஒரு சின்ன கடி உங்களுக்கு கொடுக்கும் இருமல், தும்மல், அரிப்பு, வருத்தம் அப்படின்னு வருது. திடீர்னு அவங்கள சுத்தி மெகா சைஸ்ல கொசுவெல்லாம் வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருது. ஜூலி கையில இருந்த பேட்டை வச்சு அதெல்லாம் அடிச்சு துரத்த ஆரம்பிச்சிடுறான். அப்புறம் பீட்டரும் டைஸை போடுறான். அப்போ கேம்ல சுலபமானது இல்ல செயல், உங்களை தாமதப்படுத்துவான் இந்த குரங்கு பயல் அப்படின்னு வருது. அப்போ உங்க வீட்டு கிச்சன்ல இருந்து பயங்கரமா சத்தம் வர ஆரம்பிக்குது. 2 பேரும் போய் என்னன்னு பார்த்தா உள்ள கூட்டமா குரங்கு எல்லாம் அட்டகாசம் பண்ணிட்டு இருக்கு. அப்பதான் அவங்க 2 பேரும் கன்ஃபார்ம் பண்றாங்க, இந்த குரங்கு அந்த கொசு எல்லாமே கேம்குள்ள இருந்தா வந்திருக்கு அப்படின்னு. 2 பேரும் போய் அந்த கேமோட ரூல்ஸை படிக்கிறாங்க. சாகசக்காரர்களின் கவனத்திற்கு, கேமை முடிக்க முடியலன்னா இந்த கேமை ஸ்டார்ட் பண்ணாதீங்க, விளையாடி ஜெயிச்சிட்டிங்கன்னா கேமோட பேர் சொல்லுங்க அப்படின்னு போட்டிருக்கு. அப்போ இந்த கேமை முடிச்சா மட்டும்தான் அதுக்குள்ள அந்த மிருகங்கள் எல்லாம் திரும்ப போகும். ஸோ அதனால அந்த கேமை முடிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு திரும்ப அதை விளையாட ஆரம்பிக்கிறாங்க. கேமோட ரூல்ஸ் படி பீட்டர் ஃபர்ஸ்ட் 2 போட்டிருந்தான். ஸோ அதனால இவனுக்கு இன்னொரு சான்ஸ் கிடைக்குது. பீட்டர் இப்போ திரும்பவும் விளையாண்டு 5 போட்டுறான். இப்போ கேமோட சென்டர்ல அவனோட பற்கள் கூர்மையா இருக்கும், உங்களோட டேஸ்ட் அவனுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு வருது. உடனே அவங்க பின்னாடி ஒரு பயங்கரமான சிங்கம் ஒண்ணு வந்து நிக்குது. அவங்களும் அதை பார்த்து பயந்து ஓடி போறாங்க. அப்போ ஒரு காட்டுவாசி வந்து அவங்கள காப்பாத்துறான். அந்த காட்டுவாசி சிங்கத்தை கிச்சனுக்குள்ள அடைச்சிட்டு யார 5 போட்டான்னு கேட்க பீட்டர் தான் தெரிஞ்ச உடனே அவனை தூக்கி வச்சு கொஞ்சம் ஆரம்பிச்சிடறான். அப்புறம் அவன் அங்க இருந்த பழைய பொருட்கள்லாம் பார்த்து ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடறான். ஏன்னா இவன் தான் 26 வருஷத்துக்கு முன்னாடி காணாம போன ஆன் இப்போ பீட்டரோட ஹெல்ப்னால கேம்குள்ள இருந்து வெளியே வந்துட்டான். அப்போ அந்த பசங்க கிட்ட நீங்க யாருன்னு கேட்க நாங்க இந்த வீட்டுக்கு குடி வந்திருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ எங்க அப்பா அம்மா எங்கன்னு கேட்க எங்களுக்கு தெரியாது, ஏன்னா ரொம்ப வருஷமா அந்த வீடு காலியா தான் இருந்துச்சு, மேபி அவங்க இறந்து கூட போயிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ஆலன் கத்திக்கிட்டே வெளியே போய் ஒரு போலீஸ் கிட்ட மாட்டிக்கிறான். அப்பதான் அவனுக்கு 26 வருஷமா தான் அந்த கேமுக்குள்ள மாட்டிட்டு இருந்த விஷயம் அவனுக்கு தெரிய வருது. அந்த போலீஸ் அவனை பார்த்து யாரா அவன் டார்சான் மாதிரி சுத்திட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லி கேட்க அந்த போலீஸோட பேரை பார்த்துட்டு தான் அவனுக்கு தெரிய வருது, இவர் தான் அப்பாவோட ஷூ ஃபேக்டரியில ஒர்க் பண்ணிட்டு இருந்த கால் அப்படின்னு.
அப்போ ஜூலி அந்த போலீஸ் ஆஃபீஸர்ட்ட இவர் தான் எங்க அங்கிள், இவர் அமேசான் காட்டோட பழங்குடி இனத்தை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்றான். அந்த சேட்டை பிடிச்ச குரங்க போலீஸோட காரை ஓட்டிட்டு போக போலீஸும் துரத்திட்டே ஓடிடுறாரு. ஆலன் அப்படியே அவனோட அப்பாவோட ஃபேக்டரிக்கு போறான். அவனோட கொள்ளு தாத்தா சிலை கூட அப்படியே தான் இருக்கு. ஆனா அந்த ஃபேக்டரிக்குள்ள யாருமே இல்ல. மொத்தமா காலியா இருக்கு. ஒரே ஒரு பிச்சைக்காரன் மட்டும் அங்க தங்கியிருக்கான். அவன்கிட்ட அவங்க அப்பா எங்கன்னு கேட்க அவனோட பையன் தொலைஞ்சு போனதுல இருந்தே அவனை கண்டுபிடிக்கிறதுக்காக தன்கிட்ட இருந்த பணம், நேரம் எல்லாத்தையும் செலவு பண்ணி ஃபேக்டரிக்கே வராம அது இழுத்து மூடுற நிலைமைக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்றாரு. ஆலன் அவங்க அப்பா அம்மா கல்லறையை பார்த்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். அவங்க 3 பேரும் எதையோ பார்த்து பயந்து ஓடி போய் ஒரு காருக்குள்ள ஏறி உட்காந்துக்கிறாங்க. ஆலன் அவங்க கிட்ட நான் வரதுக்கு முன்னாடி என்னென்ன மிருகங்கள்லாம் வெளியே வந்துச்சு அப்படின்னு கேட்கறான். சிங்கம், குரங்கு, அப்புறம் கொசு அப்படின்றான். சரியா அதே நேரத்துல அந்த கொசுங்கெல்லாம் சேர்ந்து அவங்கள அட்டாக் பண்ண ஆரம்பிக்குது. நம்ம காருக்குள்ள தான் இருக்கோம், நம்ம சேஃப் தான் அப்படின்னு ஆலன் சொல்றான். திடீர்னு அந்த கொசுங்கெல்லாம் கண்ணாடியை உடைச்சிட்டு காரை கிழிச்சிட்டு உள்ள வர ஆரம்பிச்சிருது. ஆலன் எப்படியோ அந்த காரை கண்ட்ரோல் பண்ணி அங்கிருந்து ஓட்டி எஸ்கேப் ஆயிடுறான். 3 பேரும் வீட்டுக்கு வந்தோடனே ஆலன் போய் குளிச்சுட்டு ஷேவிங்லாம் பண்ணிட்டு இந்த காலத்து ஆள் மாதிரி வெளியே வரான். பீட்டர் ஆலன் கிட்ட வாங்க இந்த கேமை விளையாடலாம்னு சொல்ல, இல்லவே இல்லை நீங்க விளையாடுங்க, ஜஸ்ட் நான் அதை பாக்குறேன்னு மட்டும் சொல்றான். அப்போ பீட்டர் ஆலன் அங்கிள் பயப்படுறாருன்னு சொல்ல உடனே ஆலன் நான் ஜுமான்ஜில இருந்தப்போ சண்டை போடாத மிருகங்களே கிடையாதுன்னு பில்டப் கொடுக்குறாரு. ஓவர் பில்டப் கொடுத்து மாட்டிட்டதுனால ஆலனும் சரி நான் கேம் விளையாடுறேன்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறான். அதுக்கப்புறம் ஆலன் போய் டைஸ் உருட்டினா எதுவும் ஒர்க் ஆக மாட்டேங்குது. ஏன்னா இந்த கேமை ஸ்டார்ட் பண்ண மொதல் ஆள் நான் இல்லை, சாரா. உடனே எல்லாரும் சாராவை கூப்பிட்டு வரதுக்காக போறாங்க. அங்க போய் சாரா கிட்ட நான் தான் உன் கூட 26 வருஷத்துக்கு முன்னாடி வளர்ந்த சின்ன பையன் ஆலன் அப்படின்னு சொல்றான். இதை கேட்ட உடனே சாரா மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறா. அவளை அப்படியே தூக்கிட்டு ஆலன் வீட்டுக்கு கொண்டு வந்துடுறாங்க. சாராவால் அது ஆலன் தான் சொல்லிட்டு நம்பவே முடியல. அந்த ஜுமான்ஜி போர்டு எடுத்து காட்டின உடனே தான் வந்திருக்கிறது ஆலன் தான் சொல்லிட்டு சாராவும் புரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறா. ஆனா சாரா அந்த கேமை திரும்ப விளையாடவே முடியாது அப்படின்னு சொல்றான். அப்புறம் ஆலனும் சரி டைஸை திரும்ப கொடுத்துருன்னு சொல்லிட்டு டைஸை வாங்குற மாதிரியே சாராவை டைஸை போட வச்சிடறான். அப்போ கேமோட சென்டர்ல மூங்கில விட வேகமா வளரும், நீங்க பாதுகாப்பா இல்லைன்னா அது உங்களை நோக்கி வரும் அப்படின்னு வருது. உடனே அவங்க வந்து வீடு ஃபுல்லா ஒரு பயங்கரமான செடி ஒண்ணு வளர ஆரம்பிச்சிருது. யாரும் அசையாதீங்க, எதையும் தொடாதீங்க, அமைதியா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆலன் எல்லாரையும் ஒரே இடத்துல நிக்க வைக்கிறான். அப்போ மஞ்சள் கலர்ல பெரிய பூ ஒண்ணு வேறு மாதிரி ஒண்ணு விட்டு பீட்டரோட காலை பிடிச்சி இழுக்க ஆரம்பிச்சு. இப்போ ஆலன் ஒரு கத்தி எடுத்து அதை வெட்டி பீட்டரை காப்பாத்திடுறான். அந்த சேட்டை பிடிச்ச குரங்க போலீஸோட காரை ஒரு மரத்துல முட்டி புகைய வச்சிருதுங்க. ஆனாலும் அந்த கார் ஒரு நிலைமையில தான் இருக்கு. அந்த போலீஸும் கார் எடுத்துட்டு இவங்க வீட்டுக்கு தான் வந்துட்டு இருக்காரு. எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து இந்த வீட்டை ப்ராப்பரா லாக் பண்ணிட்டு அந்த கேமை திரும்பவும் விளையாட ஆரம்பிச்சிடுறாங்க. இது ஆலனோட டர்ன். ஆலனும் டைஸை உருட்டுறான். அப்போ இருட்காட்டுல இருந்து வருவான் வேட்டைக்காரன் வெறித்தனமா, அவனை பார்த்து ஓடுவ நீ சின்ன புள்ளத்தனமா அப்படின்னு வருது. உடனே ஒரு வேட்டைக்காரன் கையில துப்பாக்கியோட வந்து ஆலனை அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிடுறான். ஆலனும் அவங்ககிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக அங்கிருந்து ஓட ஆரம்பிச்சிடுறான். அப்போ கரெக்டா போலீஸ் ஆஃபீஸர் அந்த இடத்துக்கு வந்துட வேட்டைக்காரன் அந்த போலீஸ் ஆஃபீஸரோட கார் அட்டாக் பண்ணிட்டு அங்கிருந்து தப்பிச்சு ஓடிடுறான். அவனை துரத்திட்டே போலீஸும் பின்னாடியே போயிடுறாரு. இந்த சமயத்துல எப்படியோ எஸ்கேப் ஆகி ஆலன் திரும்பவும் வீட்டுக்குள்ள வந்துடுறான். ஆலனும் சாராவும் சண்டை போட்டுட்டு இருக்க பசங்க திரும்ப டைஸ் உருட்டி கேம் ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போ அந்த கேம்ல இடின்னு நினைச்சு பயந்துடாதீங்க, ஏன்னா இது அதை விட பயங்கரமா இருக்கும். அவங்க வந்து வீடே அதிர ஆரம்பிச்சிருது. உடனே ஆலன் அங்கிருந்து எல்லாரையும் வெறித்தனமா ஓட சொல்றான். ஏன்னா காட்டு விலங்குகள் எல்லாம் அவங்க நோக்கி ஓடி வந்துட்டு இருக்கு. காண்டா மிருகம் யானைன்னு சொல்லிட்டு அவங்க வீட்டையே அடிச்சு நொறுக்கிட்டு எல்லாம் ஊருக்குள்ள ஓட ஆரம்பிச்சிருதுங்க. அப்போ அவங்க வந்த பெரிய சைஸ் வாத்து ஒண்ணு ஜுமான்ஜி போர்டை தூக்கிட்டு அங்க இருந்து பறந்து போயிருது. அதை துரத்திக்கிட்டே ஆலனும் பின்னாடியே ஓடுறான். எல்லாரும் வாங்க, அது எப்பயும் தண்ணியை நோக்கி தான் போகும், அங்க போய் நம்ம போர்டை கண்டுபிடிச்சிடலாம். கட் பண்ணா அதே நேரத்துல வேட்டைக்காரன் கன் ஷாப்புக்கு போய் தன்னோட கன்னுக்கு புல்லட் கேட்கறான். அந்த புல்லட்லாம் 1903லயே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இப்போ எனக்கு இதை வச்சுட்டு வேற கன் கொடு அப்படின்னு கேட்கறான். லைசன்ஸ் இருக்கா, இந்த ஃபார்முலா ஃபில் பண்ணுங்க. கையில இந்த தங்க காசுலாம் எடுத்து மேல போடுறான். அதை பார்த்து மிரண்டு போன அந்த கன் ஷாப்போட ஓனர் உள்ள இருந்த ஒரு லேட்டஸ்டான கன் எடுத்து வேட்டைக்காரன் கையில கொடுக்குறான். அதே நேரத்துல ஆலன் கேங்கோ அந்த பெரிய சைஸ் வாத்தை கண்டுபிடிச்சிடுறாங்க. அந்த வாத்துக்கு ஒரு மீனை வாயில கொடுத்து அந்த போர்டு எடுக்க பாக்குறப்போ தண்ணிக்குள்ள விழுந்துருது. எப்படியோ பீட்டர் குரங்குத்தனம்லாம் பண்ணி அந்த போர்டு எப்படியோ எடுத்துடுறான். அந்த போர்டு எடுத்துட்டு அவங்க போயிட்டு இருந்தப்போ அந்த போலீஸ் கிட்ட மாட்டிக்கிறாங்க. அது எப்படா நீ இருக்கிற இடத்துலாம் பிரச்சனையா வருது அப்படின்னு சொல்லிட்டு ஆலன் அந்த போலீஸ் ஆஃபீஸர் அரெஸ்ட் பண்ண பாக்குறாரு. அதே நேரத்துல அந்த வேட்டைக்காரன் சைலன்சரை யூஸ் பண்ணி நம்ம ஆலனை போட்டு தள்ள பாக்குறான். இதை நைஸா கண்டுபிடிச்ச ஆலன் காருக்குள்ள ஏறி உட்காந்து எஸ்கேப் ஆயிடுறான். அப்போ பீட்டர் அந்த போர்டை திறந்து வச்சு இன்னும் எத்தனை ஸ்டெப்ல நம்மளால வின் ஆக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கணக்கு பாக்குறான். டைஸ்லயும் அதே நம்பர் விழுகிற மாதிரி செட் பண்ணி டைஸையும் ரோல் பண்றான். இப்படி சீட் பண்ணி அவன் விளாண்டதுனால நீ ஆயிட்ட குரங்கு, இப்போ நீ இறங்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுல வருது. பீட்டரோட அப்பியரன்ஸும் ஒரு குரங்கு மாதிரி மாறிக்கிட்டு இருக்கு. அந்த சேட்டை பிடிச்ச குரங்கெல்லாம் ஊருக்குள்ள அட்டகாசம் பண்ணிட்டு இருக்கு. அப்ப ஆலனும் அந்த போலீஸ் ஆஃபீஸரும் கார்ல போயிட்டு இருக்கிறப்போ ஆலன் அந்த போலீஸ் ஆஃபீஸர் கிட்ட, நீங்க அந்த ஷூ ஃபேக்டரி தானே ஒர்க் பண்ணீங்க? ஆஃபீஸரும் ஆமா, நான் உலகத்தையே மாத்திர ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சேன் தெரியுமா? ஆலனும் ஆமா அது ஷூ தானே அப்படின்னு சொல்றான். அப்படியே அது உனக்கு தெரியும், இந்த தொலைஞ்சு போன பையனே நான் தான் அப்படின்னு சொல்றான் ஆலன். அப்படியே கட் பண்ணா பீட்டர் கிட்ட இருந்து ஜுமான்ஜி போர்டை வேட்டைக்காரன் ஆட்டையை போட்டு போயிடுறான். வேட்டைக்காரன் கிட்ட இருந்து போர்டு வாங்குறதுக்கு நம்ம பசங்க ரொம்பவே ட்ரை பண்றாங்க. அதே நேரத்துல ஆலன் அந்த போலீஸ்க்கு ஐஸ் வச்சு எப்படியோ விலங்கு கழட்ட வச்சிடறான். அதே விலங்குல அவரை லாக் பண்ணிட்டு அங்கிருந்து தப்பிச்சு போக பிளான் பண்றான். அப்போ அதே நேரத்துல போலீஸ் ரேடியோல வேட்டைக்காரன் பசங்களை அட்டாக் பண்றதை பத்தி இன்ஃபர்மேஷன் வருது. அதை கேட்ட ஆலன் போலீஸ் கிட்ட பேசி சமாளிச்சு அவரையே கூப்பிட்டு அந்த இடத்துக்கு போறோம். அந்த போலீஸ்காரர் நல்ல வேளை பேக்கப் கால் வந்துட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. பார்த்தா அது அந்த குரங்குங்க தான் ஸ்டைலா போலீஸ் பைக்கை ஓட்டிட்டு போகுதுங்க. அப்போ பீட்டர் புத்திசாலித்தனமா அங்கிருந்த பொருட்கள்லாம் வச்சு ஒரு ட்ராப் மாதிரி பண்ணி அந்த வேட்டைக்காரனை அட்டாக் பண்றான். அதுல இருந்து எல்லாம் தப்பிச்சு அந்த வேட்டைக்காரன் எந்திரிச்சு வந்து எனக்கு தேவை ஆலனோட உயிர் தான், உங்களை நான் எதுவும் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்றான். ஏன்னா ஆலன் தானே டைஸை ஊட்டி வேட்டைக்காரனை வர வச்சான். அப்போ அதே இடத்துக்கு கார்ல வந்த ஆலன் பிரேக் பிடிக்காம கடையை அடிச்சு உள்ள இருந்த பெயிண்ட் டப்பாலாம் வேட்டைக்காரன் மேல விழுந்துருது. இன்னொரு பக்கம் ஆன்டி எதுவுமே தெரியாம வீட்டுக்கு போயிட்டு இருந்தப்போ சிக்னல்ல அந்த காட்டு மிருகங்கள் எல்லாம் பயங்கரமா ஓடுறத ஆண்ட் பாக்குறாங்க. அப்போ அவங்களுக்கே தெரியாம அந்த சேட்டைக்கார குரங்கு அவங்க காருக்குள்ள தான் இருக்கு. அந்த குரங்கு அலுசாட்டியம் பண்ண ஆன்ட்டியோட கார் ஒரு பள்ளத்துல போய் சொருகிறது. அப்போ பீட்டரையும் ஜூலியையும் ஆலன் காப்பாத்தி வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டு இருக்கான். அப்போ பீட்டர் அழுகிறத பார்த்த ஆலன், நீ குரங்கா மாறினதுக்காக ஃபீல் பண்ணாத, எல்லாம் சரியாயிரும் அப்படின்னு சொல்றான். ஆனா பீட்டர் இருந்துட்டு நான் அதுக்காக அழல, என்னோட வால் மாட்டிக்கிட்டு இருக்கு, அதை எடுத்து விடுங்க அப்படின்னு சொல்றான். இப்போ வீட்டு கதவை திறந்து பார்த்தா வீடே ஒரு காடு மாதிரி ஆயிடுச்சு. அந்த போலீஸ் கையில அந்த விலங்கை கட் பண்ணி வண்டியோட இன்ஜினியரையும் சேஞ்ச் பண்ணிட்டு பிரேக்கையும் சரி பண்ணிட்டு அவங்கள பிடிக்கிறதுக்காக திரும்ப வராரு. வர்ற வழியில தான் ஆன்ட்டி பள்ளத்துல சொருகுன கார் இருக்கு. ஆன்ட்டி கிட்ட அட்ரஸ் என்னன்னு கேட்கிறப்பதான் இவங்க தான் அந்த ரெண்டு பசங்களோட ஆன்ட்டி அப்படின்னு இவருக்கு தெரிய வருது. அந்த நேரத்துல அந்த பயங்கரமான செடி அந்த போலீஸோட காரை அட்டாக் பண்ணுது. காரை நசுக்கி அப்படியே அதை காட்டுக்குள்ள எடுத்துட்டு போயிருது. எப்படியோ அதிர்ஷ்டவசமா போலீஸ் கால் அதுல இருந்து எஸ்கேப் ஆயிடுறாரு. நம்ம கால் அழுகாத குறை தான். ஏன்னா ஸ்டார்டிங்ல இருந்தே அவரோட கார் அடி வாங்கி மிதி வாங்கி இப்ப கடைசியில நஞ்சே போயிருச்சு. ரத்த கண்ணீரோடவே ஆன்ட்டியை கூப்பிட்டுட்டு அந்த வீட்டுக்கு நடந்தே போறாரு கால். அப்படியே அதை கட் பண்ணா சாரா அப்போ கேமை ஸ்டார்ட் பண்றா. அவ 12 போட்டா வின் ஆயிருப்பா. ஆனா 3 தான் விழுகுது. அப்போ போர்டுல கால் நிலவில் வரும் பருவமழை உங்கள் கடல் வலையில் அது என்னன்னு ஆலன் கண்டுபிடிச்சிடுறான். பக்கத்துல இருக்க கோட்டை எடுத்து மண்டையில போட்டுக்க அந்த வீட்டுக்குள்ளேயே பயங்கரமான மேகமூட்டத்தோட மழை விழுக ஆரம்பிச்சிருது. மாடிக்கு போயிடலான்னு பார்த்தா மாடியில இருந்து வெள்ளம் மாதிரி தண்ணி அடிச்சுட்டு வருது. கீழே பார்த்தா தண்ணிக்குள்ள முதலெல்லாம் இருக்கு. எல்லாரும் அங்க இருந்த டெக்கரேஷன் விளக்கு மேல ஏறி உட்காந்துக்கிறாங்க. இப்போ முதல்ல அவங்கள அட்டாக் பண்ண வர ஆலன் அந்த முதலையோட சண்டை போட ஆரம்பிச்சிடறான். இது எதுவுமே தெரியாம ஆண்டோ போலீஸும் கதவை உடைக்க ட்ரை பண்றாங்க. அப்போ கதவை உடைச்சிட்டு தண்ணி வெள்ளம் மாதிரி வெளியே வருது. அங்கிருந்து அவன் ஆலனை டைட்டா பிடிச்சி வெளியே அடிச்சுட்டு போகாம காப்பாத்திடுறாங்க. அப்போ போலீஸும் ஆண்டோ ஒவ்வொரு கதவு மேல ஜாலியா ஸ்லைட் பண்ணிட்டே போறாங்க. பக்கத்துல போன முதலைய பார்த்துட்டு போலீஸ்காரரு கதறி கதறி அழுறாரு. தனக்காக முதல்ல கூடயே சண்டை போட்டதுனால சாராக்கு ஆலன் மேல லவ் வந்துருது. இப்ப திரும்பவும் ஆலன் டைஸ் உருட்டுறான். இனி வெட்ட வேண்டியதில்லை உங்களுக்கு குழி, ஏன்னா இது புதக்குழி. அப்படி வந்த உடனே ஆலன் இருந்த இடம் அப்படியே புதக்குழி மாதிரி மாறி அவன் அப்படியே கீழே போக ஆரம்பிச்சிடறான். பீட்டரும் சாராவும் சேர்ந்து ஆலனை காப்பாத்த ட்ரை பண்றாங்க. அதே நேரத்துல ஜூலி டைஸை ரோல் பண்ணிடுறா. பாடத்தை கத்துக்கோ, சில சமயம் ஒரு படி பின்னாடி போய்க்கோ. அப்படி வந்த உடனே ஜூலியோட காயின் ஒரு ஸ்டெப் பின்னாடி போயிருது. ஆலன் புதஞ்சிட்டு இருந்த புதக்குழியும் அது அப்படியே ஃப்ளோரா மாறுது. அப்போ ஆலனை காப்பாத்த போய் சாராவோட கையும் அந்த ஃப்ளோர்ல மாட்டிக்குது. இப்போ பீட்டர் டைஸை ரோல் பண்றான். உங்களுக்கு உதவ கரங்கள் வந்திருக்கு, ஆனா அவங்களுக்கு 8 கரங்கள் இருக்கு அப்படின்னு அந்த போர்டுல வந்தவொடனே சுத்தி பார்த்தா 8 கால் பூச்சிங்க அவங்கள அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருது. ஆலனுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல. பசங்கிட்ட கேட்டா சொல்ல மாட்டாங்க. ஆலன் பக்கத்துல இருந்த கண்ணாடியை பார்த்து சிலந்திங்க தான் வருதுன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிடுறான். அப்போ பீட்டர் கிட்ட ஸ்டோரேஜ் ரூம்ல ஒரு கோடாரி இருக்கு, அதை போய் எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்றான். பீட்டரும் அங்கிருந்து ஓடி வெளியே இருந்து ஒரு கோடாரி எடுத்து அந்த ஸ்டோரேஜ் ரூமோட பூட்டை உடைச்சிட்டு இருக்கான்.
போய்.
அதுக்கப்புறம் தான் தேடி வந்த கோடாரி கையில தான் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்கள காப்பாத்துறதுக்காக ஓடி வரான். அப்போ வீட்டுக்கு வந்த ஆன்டி சீலிங்ல தொங்கிட்டு இருந்த ஆலனோட உடம்ப பார்த்து பயந்துடுறாங்க. அப்ப ஆன்டி ரூமுக்கு போலான்னு ரூம் கதவை திறந்து பார்த்தா உள்ள சிங்கம் இருக்கு. பின்னாடி திரும்பி பார்த்தா ஆன்டி நான் தான் உங்க பீட்டர். உருவத்தை பார்த்து அவங்க பயந்துடுறாங்க. அப்போ பீட்டர் அவங்கள ஒரு ரூம்ல லாக் பண்ணி எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து ஓடி போயிடுறான். இதுக்கப்புறம் அந்த கோடாரி வச்சு சிலந்திகள்லாம் அட்டாக் பண்றப்போ அந்த செடி ஜூலி மேல ஒரு விஷம் உள்ள குத்திடுது. ஜூலி இப்போ அம்மா அப்பா என் கூட இருந்தா நல்லா இருக்கும்னு சொல்லி சாகுற நிலைமைக்கு போயிடுறா. அப்போ சாரா வாயில வச்சு டைஸ உருட்ட ஆட்டோ இவ்வளவு புதிரா போயும் நீங்க வந்துட்டீங்க, இப்போ நிலம் அதிர போகுது. அடுத்த நிமிஷமே அவங்க வீடு ரெண்டா பொளக்க ஆரம்பிச்சிருது. அப்போ ஆலன் அங்கிருந்து ஒரு விழுது புடிச்சு தொங்கிட்டு இருக்கான். ஒரு பக்கம் பார்த்தா சிங்கம் அவனை அட்டாக் பண்ண ட்ரை பண்ணுது. எப்படியோ அந்த விழுதை புடிச்சு தொங்கிட்டே அந்த கேம் எடுத்துடுறான். அப்போ ஆலன் டைஸ உருட்டலான்னு போறப்போ வேட்டைக்காரன் அங்க வந்துடுறான். என்னடா கையில கீழே போடுறான். ஆலனும் நைஸா டைஸை கீழே போட்டுறான். 3 விழுந்த ஆலன் வின் ஆயிருவான். ஒரு டைஸ்ல 1 விழுந்திருக்கு, இன்னொரு டைஸ் இன்னும் உருண்டுட்டு இருக்கு. என்னடா பயமா இருக்கா? ஆமா பயமா தான் இருக்கு. ஆனா நம்ம எதுக்குண்டு பயப்படுறோமோ அதை எங்க அப்பா தைரியமா ஃபேஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்காரு. சாகுறதுக்கு முன்னாடி தான் எல்லாரும் சரியான வார்த்தையை பேசுறாங்க. உனக்கு ஏதாவது கடைசி வார்த்தைகள் இருக்கா? அதே நேரத்துல இன்னொரு டைஸ்ல 2 விழுந்துருச்சு. ஆலனும் அதை நோட் பண்ணிட்டு ஜுமான்ஜி அப்படின்னு சொல்றான். என்னாஜி உன் ஆட்டம் ஓவர் ஜி. அப்போ ஆலனை காப்பாத்த சாரா முன்னாடி வரா. வேட்டைக்காரனும் மனசாட்சியே இல்லாம அவங்கள சுட்டுடுறான். ஆனா புல்லட் அவங்க மேல படல. ஏன்னா கேம் முடிஞ்சதுனால ஜுமான்ஜிக்குள்ள இருந்து வந்த எல்லா மிருகங்களும் திரும்ப அதுக்குள்ளேயே போயிட்டு இருக்கு. கடைசியில அந்த வேட்டைக்காரனும் உங்களை சும்மா விட மாட்டேன்டா அப்படின்னு கத்திக்கிட்டே அந்த கேமுக்குள்ள போயிடுறான். அப்போ ஆலனும் சாராவும் கண்ணை திறந்து பாக்குறாங்க. அவங்க சின்ன வயசுல அந்த கேமை ஸ்டார்ட் பண்ணா அதே நேரத்துக்கு போயிடுறாங்க. அப்போ அந்த இடத்துக்கு அப்பா நான் என்னோட நோட்ஸை மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வராரு. ஆலனும் போயிட்டு அவரை கட்டி பிடிச்சி நான் உங்களை ரொம்ப மிஸ் பண்ணேன்ப்பா அப்படின்னு சொல்றான். நான் போயே 10 நிமிஷம் தானே ஆகுது, இருந்தாலும் ரொம்ப வருஷம் ஆன மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுதுப்பா. என்கிட்ட பேச மாட்டேன்னு சொன்னா சாரிப்பா. அப்பாவும் கத்துனதுக்கு சாரி சொல்லிட்டு உனக்கு போர்டிங் ஸ்கூல் போறது பிடிக்கலன்னா போகாத அப்படின்னு சொல்றாரு. அப்படியே இன்னைக்கு காலையில ஃபேக்டரியில ஆக்சிடென்ட் ஆனதுக்கும் நான் தான் காரணம்னு சொல்லிட்டு காலை காப்பாத்திடுறான். சாராவும் ஆலனும் அந்த ஜுமான்ஜி போர்டு ஒரு கல்லுல கட்டி ஆத்துல தூக்கி போட்டுறாங்க. இப்போ தூக்கி போட்ட இந்த போர்டை தான் நம்ம ராக் நடிச்ச ஜுமான்ஜி படத்துல ஒரு பையன் கடல்ல இருந்து கண்டெடுப்பான். எல்லாம் முடிஞ்சு பல வருஷம் கழிச்சு ஆலனும் சாராவும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க.
அப்போ எதிர்ச்சியா ஒரு கிறிஸ்மஸ் பார்ட்டியில பீட்டரையும் ஜூலியையும் மீட் பண்றாங்க. ஆனா அவங்க ரெண்டு பேருக்கும் எதுவும் ஞாபகம் இல்ல. மேபி அவங்க கேம் விளையாட ஸ்டார்ட் பண்ண அந்த டைம் வர்ற வரைக்கும் அவங்களுக்கு எதுவும் ஞாபகம் வராம இருக்கலாம். அப்போ பீட்டரோட அம்மாவும் அப்பாவும் கனடாக்கு வெக்கேஷனுக்கு போகிறதா சொல்ல, அப்போ ஆலனும் சாராவும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. ஏன்னா அந்த வெக்கேஷன்ல தான் ஒரு கார் கிராஷ்ல அவங்க அம்மா அப்பாவும் இறந்துருவாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியும். ஆஃபீஸ்ல ஒரு முக்கியமான வேலை இருக்கு, அதை நீங்க தான் செய்யணும்னு சொல்லிட்டு அந்த டிராவலையே அவங்க ஸ்கிப் பண்ணிடுறாங்க. கடைசியில எல்லாரும் ஒண்ணா சேர்ந்து அந்த கிறிஸ்மஸ் பார்ட்டியை கொண்டாடுறாங்க. கடைசியில அந்த படத்தோட எண்டிங்ல அந்த ஜுமான்ஜி போர்டு ஒரு பீச்ல கரை ஒதுங்கி இருக்கிறத காட்டுறாங்க. And then finally, thank you for வாட்சிங் from your lovable Happy Tamila.